ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக உலகத்திலே வாழ்கின்ற அனைத்து தமிழ் பெருமக்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் ஜிம் சங்கர் உங்களுக்கு, உலக தமிழர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பிவி குமரன் மோட்டார்ஸின் சார்பாக உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் ஏபிஎஸ் ஜெகன். உலகத்தில் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை ஹைவேஸில் அமைந்துள்ள மெட்ராஸ் காஃபியின் சார்பாக பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி நகர இளைஞரணி செயலாளர் எஸ் பி கார்த்திகேயன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.